இதையா சொல்றாங்க. இன்னைக்கு அமைச்சர் பொன்முடி அவர்கள் போகும் பொழுது கிராமத்துல சில பேர் சேர் எடுத்து போட்டாங்கன்னா எங்களுக்கு அதுல வந்து நிச்சயமா உடன்பாடு கிடையாது. ஏன்னா ஒரு அமைச்சர், ஒரு மாண்புமிகு அமைச்சர் முக்கியமானவர், அரசனுடைய ஒரு பொறுப்பாளராக இருக்கக்கூடியவங்க யாரோ கோபத்துல பண்ணிருக்கலாம். அது ஒரு விதத்துல எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று சொன்னாலும் கூட மக்களுடைய கோபத்தை எப்படி நான் காட்டுவாங்க? மக்களுடைய கோபத்தை காட்டுவதற்கு ஒரு இடம் வேண்டும். இன்னைக்கு தமிழகத்துல ஒரு ஆளுங்கட்சி, அதுவும் இங்க பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைச்சர்னு சொல்லிக்கிறாங்க. அவருடைய சொந்த இடத்திலேயே அமைச்சரின் மீது சேருவாரி, அமைச்சர் மட்டுமல்ல கலெக்டர், எஸ்பி கூட யார் இருக்காங்களோ எல்லாத்து மேலே வீசுறாங்க. எங்களுக்கு உடன்பாடு இல்லை, இது நடக்கக்கூடாது, ஜனநாயகத்துல தவறா போயிருங்க, அது ரொம்ப தவறான ஒரு இதா போயிரும். இருந்தாலும் மக்கள் கோபத்தை எப்படி நான் காட்டுவாங்க? நீங்க அங்க போயிட்டு எல்லாம் நல்லா இருக்கு, எல்லாம் சூப்பரா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்குன்னா மக்களுக்கு தெரியும் நன்றாக இல்லைன்னு தெரியும். அந்த கோபத்தை காட்டுவதற்கு தான் அந்த சேறு விஷயம் எல்லாம். அதனால இப்பவாவது ஆட்சியாளர்கள் இதை உணர்ந்து திருந்தி ஆறாயிரம் இரண்டாயிரம் இதுலயே தவறு, இங்கேயே தப்பு பண்றீங்க. நீங்க மத்திய அரசு கிட்ட காம்பன்சேஷன் கரெக்டா மெஷர் பண்ணுங்க, மெஷர் பண்ணி கேளுங்க, அதுவும் பண்றது கிடையாது. பத்தொன்பது ரூபாய் ரெண்டாயிரம் கோடி கொடுங்க. நீங்க கீழே வந்தீங்களா, சர்வே பண்ணீங்களா, எத்தனை வீடு இடிஞ்சிருக்குன்னு பாத்தீங்களா, போட்டோ எடுத்தீங்களா, எதுவும் பார்ப்பது கிடையாது. பத்தொன்பது ரூபாய் பணத்தை கேட்கறாங்க. சோ ஒருத்தருக்கு கம்மி பாதிப்பு, ஒருத்தருக்கு அதிக பாதிப்புனா மொத்தமா ரெண்டாயிரம் கொடுக்குற வாங்கிக்கணும்னா எந்த விதத்துல நியாயம்? என்ன இதையா சொல்றாங்க. இன்னைக்கு அமைச்சர் பொன்முடி அவர்கள் போகும் பொழுது கிராமத்துல சில பேர் சேர் எடுத்து போட்டாங்கன்னா எங்களுக்கு அதுல வந்து நிச்சயமா உடன்பாடு கிடையாது. ஏன்னா ஒரு அமைச்சர், ஒரு மாண்புமிகு அமைச்சர் முக்கியமானவர், அரசனுடைய ஒரு பொறுப்பாளராக இருக்கக்கூடியவங்க யாரோ கோபத்துல பண்ணிருக்கலாம். அது ஒரு விதத்துல எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று சொன்னாலும் கூட மக்களுடைய கோபத்தை எப்படி நான் காட்டுவாங்க? மக்களுடைய கோபத்தை காட்டுவதற்கு ஒரு இடம் வேண்டும். இன்னைக்கு தமிழகத்துல ஒரு ஆளுங்கட்சி, அதுவும் இங்க பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைச்சர்னு சொல்லிக்கிறாங்க. அவருடைய சொந்த இடத்திலேயே அமைச்சரின் மீது சேருவாரி, அமைச்சர் மட்டுமல்ல கலெக்டர், எஸ்பி கூட யார் இருக்காங்களோ எல்லாத்து மேலே வீசுறாங்க. எங்களுக்கு உடன்பாடு இல்லை, இது நடக்கக்கூடாது, ஜனநாயகத்துல தவறா போயிருங்க, அது ரொம்ப தவறான ஒரு இதா போயிரும். இருந்தாலும் மக்கள் கோபத்தை எப்படி நான் காட்டுவாங்க? நீங்க அங்க போயிட்டு எல்லாம் நல்லா இருக்கு, எல்லாம் சூப்பரா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்குன்னா மக்களுக்கு தெரியும் நன்றாக இல்லைன்னு தெரியும். அந்த கோபத்தை காட்டுவதற்கு தான் அந்த சேறு விஷயம் எல்லாம். அதனால இப்பவாவது ஆட்சியாளர்கள் இதை உணர்ந்து திருந்தி ஆறாயிரம் இரண்டாயிரம் இதுலயே தவறு, இங்கேயே தப்பு பண்றீங்க. நீங்க மத்திய அரசு கிட்ட காம்பன்சேஷன் கரெக்டா மெஷர் பண்ணுங்க, மெஷர் பண்ணி கேளுங்க, அதுவும் பண்றது கிடையாது. பத்தொன்பது ரூபாய் ரெண்டாயிரம் கோடி கொடுங்க. நீங்க கீழே வந்தீங்களா, சர்வே பண்ணீங்களா, எத்தனை வீடு இடிஞ்சிருக்குன்னு பாத்தீங்களா, போட்டோ எடுத்தீங்களா, எதுவும் பார்ப்பது கிடையாது. பத்தொன்பது ரூபாய் பணத்தை கேட்கறாங்க. சோ ஒருத்தருக்கு கம்மி பாதிப்பு, ஒருத்தருக்கு அதிக பாதிப்புனா மொத்தமா ரெண்டாயிரம் கொடுக்குற வாங்கிக்கணும்னா எந்த விதத்துல நியாயம்?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.